Hello everyone. நிறைய ப்ரெக்னன்ஸ் ப்ரெக்னென்ட் விமன் வந்து குங்குமப்பூ வந்து டயட்டில் எடுத்துக்குவாங்க. ஸோ இது எதுக்காக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து குழந்தை அப்போந்தான் நல்லா கலராக பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையாகவே குழந்தைங்க கலரை வந்து இந்த குங்குமப்பூ வந்து இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆய்வுகளோட ரிசல்ட்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது ஆக்சுவலாக அந்த குங்குமப்பூவில் வந்து கொஞ்சம் ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து மதர்ஸ்க்கு வந்து சில ஹார்மோன் வேரியேஷனால் நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸை வந்து குங்குமப்பூ வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் சில ஆய்வுகள் இருக்குது. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவுமே அதுக்கு கிடையாது. மார்னிங் சிக்னஸ் டைமில் வந்து மதர்ஸ்க்கு இருக்கிற அந்த வாமிட்டிங் இது எல்லாமே வந்து குங்குமப்பூவில் இருக்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லியும் சில ஆய்வுகள் இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைக்காது. ஆனால் கலரை வந்து பேபியோட கலரை குங்குமப்பூ இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, எந்த எவிடன்ஸுமே இல்லை. பேபியோட கலரை வந்து எது ஃபிக்ஸ் பண்ணுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெனட்டிக்ஸ் மட்டும்தான். ஸோ மதர் அண்ட் ஃபாதரோட ஜெனட்டிக்ஸ் மட்டும்தான் குழந்தைங்களோட கலரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. ஸோ குங்குமப்பூ டைரெக்டாக பேபிஸோட கலரை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லை. Thank you.